வணக்கம். இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல பஞ்சு மாதிரி ஆப்பமும் அதாவது கருப்பு கொண்டக்கடலை போட்ட குழம்பும் பார்க்க போறீங்க. இது சாப்பிட்றதுக்கு ரெண்டு காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். நீங்க தேங்காய் பால் கூட வேணா வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆப்பத்துக்கு என்னென்ன போட்டு அரைச்சிருக்கிறேன்னு பார்க்கலாங்க. இப்போ ஆப்பம் செய்யறதுக்கு என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து இட்லி அரிசி ஒரு டம்ளர், பச்சரிசி ஒரு டம்ளர், வெள்ளை உளுந்து கால் டம்ளர், தேங்காய் துருவன தேங்காய் வந்து ஒரு கால் முடி, வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ வந்து அரிசி உளுந்து வெந்தயம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சுட்டுங்க. நல்லா கிரைண்டர்ல போட்டு நைஸா ஆட்டி அதோட வந்து தேங்காயும் போட்டு நல்லா ஆட்டி உப்பு போட்டு எடுத்து வச்சிருக்கிறேனுங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, மாவு எப்படி பக்குவமா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப கெட்டியா இல்லாம ரொம்ப தண்ணியா இல்லாம இப்படி ஒரு அளவுக்கு எடுத்து ஊத்துற மாதிரி நாம அரைச்சி வச்சிருக்கிறோங்க. இதுதான் பக்குவம். கடல குழம்பு செய்ய கருப்பு சுண்டக்கடலை வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இது ஒரு 200 கிராம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 நம்பர், தக்காளி வந்து ஒரு 2 நம்பர் எடுத்திருக்கேன். வதக்கி அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், இஞ்சி பூண்டு வந்து ஒரு 10 பல்லு இருக்கும், இஞ்சி ஒரு துண்டு, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, எண்ணெய் வந்து ஒரு 100 மில்லி எடுத்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இது வந்து முக்கியமா கறி மசாலா வந்து அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க இதுக்கு பொருள். இப்போ வந்து குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்தோங்க. இப்போ வந்து மசாலாலாம் வதக்கலாம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடக்கல் வச்சுட்டுங்க. வடக்கல் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் போட்டாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பூண்டு ஒரு 10 பல்லு போட்டுக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறங்க நாம ஒரு தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். 2 தக்காளி எடுத்திருந்தோம். இதுக்கு ஒரு தக்காளி, குழம்புக்கு ஒரு தக்காளிங்க.
இப்போ பாருங்க, இதோட ஒரு தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறங்க நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம். தேவையான பொருளை வந்து தேங்காய் சொல்லல, கால் மூடி தேங்காய் எடுத்துக்குங்க. இந்த தேங்காயும் அடுத்தது சேர்த்திக்கலாம். ஏன்னா இது ஆப்பத்துக்கு காட்டுறக்கு எடுத்து வச்சிருந்தேங்க, அதனால இப்போ வந்து குழம்புல சேர்த்திக்கலாம். கால் மூடி சேர்த்திட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிட்டுங்க. இப்போ பொடிகளை சேர்த்திக்கலாம். இதுக்கு அடுப்பு வந்து கம்மியா வச்சுக்கோங்க. இதுக்கு மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மேலேயே போட்டுக்குங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. அதே மாதிரி மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. கறி மசாலா அரை டேபிள் ஸ்பூனுங்க. இதில் பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, மிளகு, சீரகம் எல்லாமே சேர்ந்துருக்குதுங்க. இது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம், ரொம்ப வேண்டாங்க, காட்டா இருக்கும். இப்போ பாருங்க, இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை எடுத்து ஆற வச்சு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வர்றக்குள்ள வந்து நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லா சட்டி வச்சுட்டோம். சட்டியில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ சட்டி சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு 2 பட்டை, ஒரு 2-3 கிராம்பு, அது இன்னும் ஒரு ஏலக்காய், ஒரு 2 பிரியாணி இலைங்க. பாருங்க பொரியுது. இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கிட்டு இப்போ பாருங்க, வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலைக்கு அப்புறம் தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறங்க நம்ம வந்து ஊற வச்சிருக்கிறோங்கல்ல சுண்டல், அதை போட்டு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்கடுத்தது வந்து நம்ம சுண்டல் போட்டுக்கலாம். இது வேக வைக்காத சுண்டலுங்க. நீங்கள் வேணாலும் குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கிளறு கிளறிட்டு சுண்டல் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ சுண்டல் நல்லா வேகட்டும். வேகறக்குள்ள நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க அதைய மசாலா எல்லாமே. இப்போ பாருங்க, தட்டு போட்டு கடலை வேக விட்டுட்டேன். கடலை வேகறக்குள்ள நான் மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ கடலை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்க, எடுத்து நசுக்கி பாருங்க, இதா வெந்துருச்சுங்க. நல்லா பூவாட்டம் வெந்துருச்சு. நீ அடுத்தது வந்து அரைச்சதை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஜாரில் கழுவி ஊற்றிக்கலாங்க. ஜார்லேயும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றிட்டேன். இப்போ வந்து கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாயிருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு காரமெல்லாம் சரியா இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு இறக்கலாங்க. கடல குழம்பு சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. அடுத்தது வந்து இதுக்கு சுட சுட ஆப்பம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆப்பம் சுட்டு எடுக்கல சூடா. இப்போ வந்து கல் சூடாயிருச்சு.
இப்படி நல்லா சுற்றி வரோம். தேவையான அளவு சைஸும் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ அந்த ஹோல்ஸாக அந்த பபுள்ஸ் வரணும். அப்போதான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. அடுப்பு வந்து கம்மியாக வச்சுக்குங்க. இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் ஆச்சு, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, நல்லா சுற்றி வர மொறு மொறுன்னு ஆயிருச்சு. நடுவில் வந்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்க, நல்லா கையிலேயே எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் ரெடி. இப்போ பாருங்க, அடுத்த ஆப்பமும் நல்லா சுட சுட ரெடி. பார்த்தீங்கன்னா சுற்றி ஓரத்தில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இடையில எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? என்னங்க, சுட சுட ஆப்பமும் கடல குழம்பும் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஏதாவது குழம்பு அந்த மாதிரி என்ன வேணும்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த ரெசிபி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. ரொம்ப முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. நாங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு தர்றோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பேர் வந்து Manonmani, Kavundampalayam, Coimbatore. Phone number 9952809354. நன்றி, வணக்கம்.